எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கும்பராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக துல்லியமாக வேதகால முறையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் 4வது பாதத்துக்கு மீன ராசிக்கு சனி பகவான் வரார் கும்பராசியிலிருந்து. இந்த தருணம் கும்பராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்குதானுங்க செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதத்தில் எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலனை தர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலனை தரும். வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? கும்ப ராசியாதிபதி சனி பகவான் ராசிக்கு 2வது பாவகத்தில் தனஸ்தானத்தில் தனகாரகருடைய சாரத்துக்கு வர்றது நல்லது. கும்பராசிக்கும் விருச்சிக ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பிராப்தம் என்னன்னா, தனஸ்தானாதிபதி தனகாரகன் ரெண்டு பேருமே குரு பகவானா வருவாங்க. கும்பத்துக்கும் விருச்சிகத்துக்கும் மட்டும்தான் இந்த பிராப்தம், வேற யாருக்குமே இந்த பிராப்தம் கிடையாது. அருமையான ஒரு அற்புதமான ஒரு அனுகூலம் என்னன்னா, சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம். அப்போ மீனத்துக்கு சனி பகவான் வராருன்னா முதல் நட்சத்திரமாக அங்கே வரக்கூடியது புரட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவானுடைய சாரத்தில் சனி பகவான் தொழில்காரகன் தனகாரகனுடைய நட்சத்திரத்தில் தொழில்காரகன் 28 நாள் வரப்போகிறார். மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி வரை புரட்டாதி நட்சத்திரம் 4வது பாதத்தில் அவர் டிராவல் பண்ணுறக்கூடிய காலம் 28 நாள். கும்பராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சுய தொழில் செய்யறதுக்கு உண்டான தருணம், இல்லை இருக்கிற தொழிலில் ஏற்றம், அதாவது பதவி உயர்வு, வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, இல்லை இருக்கிற தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதிக்குள்ளார ஏற்படுத்திக்கிடலாம். பட்டம் பார்த்து தானுங்க பயிர் செய்யணும். நினச்ச நேரத்தில் நினச்ச விதையை நம்ம விதைச்சிட முடியாது. அப்படி விதைச்சோம்னா விதைச்ச விதை விளைஞ்சிருந்தாலும் வீடு வந்து சேராது. எல்லாத்துக்கும் ஒரு நேர காலங்கள் இருக்குதுங்க.
குழந்தை கருத்தரிக்கிறதுக்கு ஒரு நேரம்னா கரு உருவாகிறதுக்கான ஒரு நேரம் இருக்குது. உருவான குழந்தை வளர்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது. வயிற்றுல வளர்ந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு நேரம், பிறந்த குழந்தை நடக்கிறதுக்கு ஒரு நேரம். எல்லாத்துக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு ஒரு நேர காலங்கள் கொடுக்கு. யாராக இருந்தாலும் 100% வளர்ச்சி கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். எந்த நேரத்தில் வருதுன்றது தான் கேள்வி. கும்பராசியில் பிறந்தவங்க இன்னைக்கும் கூட மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்க்கைக்கும் காரணமாக இருந்து தான் பழக்கம் இருக்குமே தவிர ஒருத்தருடைய சங்கடத்துக்கு நான் காரணமாகிப்பட்டனுங்கன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அந்த அடிப்படையில் 2.5 வருடம் 3 வருட காலமாக கும்பராசியில் பிறந்தவங்க பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. உழைப்பு மட்டும்தான் இருக்குதே தவிர உயர்வில்லை, கஷ்டம் மட்டும்தான் இருக்குதே தவிர கஷ்டத்துக்கு தகுந்த பலன் அனுபவிக்கல. இந்த மன அழுத்தம் தான் அதிகம். அட சம்பாதிக்கலைன்னா பரவாயில்லைங்க, 4 காசு சம்பாதிக்கிறேனுங்க, மிச்சப்படுத்த முடியல. வாங்கின இடத்துல கட்ட முடியலைங்க, கட்டின இடத்துல கொடுக்க முடியல. இந்த மாதிரி சங்கடம் ஒரு சிலருக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் ஆகி போச்சுங்க அப்படின்ற ஒரு சங்கடங்களும் ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யுது. காதலர்களுக்கிடையிலேயே கருத்து வேறுபாடுகள் வந்துருச்சுங்க அப்படின்ற சூழலும் ஒரு சில நண்பர்களுக்கு இருந்திருக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மட்டும்தான் ஒருத்தரை பாதகமான சூழலில் ஏற்படுத்தும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க, யாரும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டு சாப்பாடு சரியில்லை அப்படின்னா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றது வழக்கம். இதை நான் சாப்பாடு சொல்லலைங்க, இதனுடைய உள்கருத்து வேற. அப்போது ஒரு இடத்துல நமக்கு நிம்மதி இல்லை, இன்னொரு இடத்துல அந்த நிம்மதி கிடைக்குதுன்னா அந்த வாழ்க்கைக்கும் சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய சூழல்ல இந்த 2.5 வருட காலத்தில் கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நான் உங்களை தப்பாக சொல்லலை, சந்தர்ப்பமும் சூழ்நிலை தான் நம்மளுடைய சூழ்நிலைக்கு காரணம், நம்மளுடைய சங்கடத்துக்கு காரணம், சந்தோஷத்துக்கும் காரணம். அப்போது ஒரு சில நண்பர்கள் இந்த இடத்துல எனக்கு நிம்மதி இல்லை, மனைவியால் எனக்கு நிம்மதி இல்லை, கணவனால் எனக்கு நிம்மதி இல்லை, காதலனால் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி ஒரு சில நண்பர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இலை மறைவா காய் மறைவா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுலேயும் சங்கடப்பட்டு போயிருப்பாங்கல்ல, அதுலேயும் சிரமப்பட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நண்பர்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஓப்பனாக இப்பேற்பட்ட விஷயம் சொல்லிவிட்டீங்களே. அதாவதுங்க, 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. 50 பேருக்கு கல்யாணம் நடக்குதுன்னா 50 பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துறது இல்லை. எத்தனையோ பேருடைய சந்தோஷத்துக்கும் ஏன் எத்தனையோ பேர் உசுரோடு இருக்கிறதுக்கும் இந்த ஒரு உறவு முறை அவங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கு. இலைமறைவா காய்மறைவா நான் ஒரு 10 வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நிம்மதியாக இருக்கேன்.
இலைமறைவா காய்மறைவா நான் 4 வருஷம் 5 வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நிம்மதியாக இருக்கிறேன், இப்படி சொல்லக்கூடிய ஆணும் இருக்காங்க, இப்படி சொல்லக்கூடிய பெண்ணும் இருக்காங்க. சரியா? அந்த உறவுலையும் சங்கடங்கள் இருக்குதுன்னா நெசமாக சொல்கிறேன், இந்த நேரத்தில் நல்லா இருக்கும். தயவு செய்து இந்த வார்த்தை நான் சொன்னதுக்கு யாரும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அது போக சுயத்தொழில் நான் எக்ஸ்போர்ட் செய்துக்கிட்டு இருந்தேனுங்க. இங்கிருந்த அரிசி பருப்பாக இருக்கட்டும், மெடிசன் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இரும்பு இயந்திரம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஏதோ எனக்கு கிடைச்சது, எனக்கு 10 ரூபாய்ன்னு கிடைச்சதுங்க, நான் ஒரு 20 ரூபாய்க்கு நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தேனுங்க, ஒரு 10 ரூபாய் லாபம் பார்த்துட்டு இருந்தேனுங்க. ஆனால் அந்த வாழ்க்கையும் அந்த வளர்ச்சியும் 2 வருட காலமாக சங்கடப்பட்டு கிடக்கு அப்படின்னா இந்த நேரத்தில் சரியாக போயிடும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு நெசமாக இந்த நேரம் நல்லா இருக்குங்க. இந்த நேரத்தில் உடனே நம்ம கடன் பிரச்சனை தீர்ந்துருமா? 1லேருந்து தானே 10க்கு போக முடியும் இல்லையா? 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்குதுன்னா அதில் ஒரு செங்கல் எடுத்தால் அந்த அந்த ஒரு ஒரு கோபுரம் இருக்குது, ஒரு செவுரு இருக்குதுன்னா அந்த செவுர் ஒரு கல் எடுத்தோம்னா மீதி கல் ஈஸியாக வந்துடும். 10 லட்சம் ரூபாய் கடனை 10,000 ரூபாய் நம்ம கட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீதி 9,90,000 ரூபாய் கடனை கட்டிவிடுவோம் இல்லையா? அதுக்கான நேரம் இந்த நேரம் வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு மேற்கொண்டு. அதை விட இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இன்னொரு சமாச்சாரத்தை சொல்கிறேனுங்க. ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி தொழில்காரகன் கும்ப ராசியாதிபதி சனி பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகத்தை பார்ப்பார். 4வது பாவகத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் இருப்பார். இப்போது அந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேற்கொண்டு நல்லா தாங்க இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா கும்பராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கிட்டத்தட்ட ஒரு 13-14 மாதம் காலத்துக்கு நிறைவான சூழல் இருக்கும். அதாவது உங்களுடைய ராசிநாதன் ரேவதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்துக்கு வர்ற வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். 2026 மே மாதத்துக்கு மேற்கொண்டு தான் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வருவார். ரேவதி நட்சத்திரத்தில் வர்ற வரைக்கும் உங்களுக்கு சங்கடம் இருக்காது. ஏற்கனவே உங்களுக்கு பலவிதமான அனுபவம் வந்துருச்சுங்க. அதாவது யாரும் கொடுக்க முடியாத அனுபவத்தை நம்ம வாழ்க்கை நமக்கு கொடுத்துரும்.
இல்லையா? வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அனுபவத்தை வேற யாராலையும் தர முடியாது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. என்னதான் புத்தகத்தில் நாம் படித்தாலும் அனுபவம், வாழ்க்கை கொடுக்குற அனுபவம் எதிரும் இருக்காது. அப்போது எப்படி இருந்திருக்கணும், எப்படி இருந்திருக்கக்கூடாது, என்ன செய்திருக்கணும், என்ன செய்திருக்கக்கூடாது, பலவிதமான அனுபவம் கடந்த ஒரு 3 வருட காலமாக கும்பராசி நண்பர்களுக்கு வந்துருச்சு. இந்த அனுபவமே போதும் உங்களை முன்னுக்கு தள்ளுறதுக்கு. நீங்கள் எந்த தொழில் செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நான் அரசாங்கத்தில் இருக்கிறேனுங்க, ப்ரைவேட்டில் இருக்கிறேனுங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறேனுங்க, போக்குவரத்து துறையில் இருக்கிறேனுங்க, காவல்துறையில் இருக்கிறேனுங்க, ஆனால் எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒரு 10 விஷயம்னா 10 விஷயத்தில் ஏதாவது எதிர்பார்ப்பு தானே இருக்கும். கல்யாணம் ஆகலை அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம், கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லைன்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே சேர முடியலையே அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்குதே அந்த மாதிரி எதிர்பார்ப்பு. நான் என்ன சொல்கிறேனுங்க, கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு, லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலத்தில் இருந்து 3வது மாதமான மே மாதம் மாறுவார். உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்துக்கு போயிட்டு 9வது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிநாதன் குரு பகவானுடைய வீட்டுக்கு போயிடுவார். இதெல்லாம் நல்ல பிராப்தம், அருமையான பிராப்தம். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்துக்கு போயிட்டு 7வது பார்வையா தொழில் ஸ்தானம், 7வது பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இப்ப தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற குரு லாபஸ்தானத்தை பார்ப்பார். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை. ஏதோ கடமைக்கு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, கௌரவத்துக்கு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, என்னடா பண்றது அப்படின்ற ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கும்பராசி நண்பர்கள் இருக்க தான் செய்கிறீங்க. இன்னைக்கும் மாதம் நான் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்க, ஆனால் 12,000 ரூபாய் அந்த சம்பாதனைக்கு செலவு செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறீங்க. வரவை விட 2,000 ரூபாய் நட்டத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருந்துட மாட்டேனான்ற ஆதங்கம்தான். விட்டா நான் மறுபடியும் மேலுக்கு வர முடியாதுன்ற ஆதங்கத்தில் தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரங்க இருக்க தான் செய்கிறீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு குணம் என்ன அப்படின்னா, நான் நட்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க, என்னை நம்பி 10 பேர் வேலை செய்கிறாங்க, அவங்க வீட்டில் அடுப்பெரியறதுக்கு நான் காரணமாக இருந்துக்கிறேனுங்க, நான் சாப்பிட்றேன் சாப்பிடல அந்த அப்பாற்பட்ட சமாச்சாரம், 3 வேளை சாப்பாட்டை ஒரு வேளை சாப்பிட்டா கூட எனக்கு போதுமானது. ஆனால் என்னை நம்பி பல வருஷமாக 10 பேர் 10 குடும்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தில் அவங்க வீட்டில் அடுப்பெரியறதுக்கு நான் காரணமாக இருந்துக்கிறேனுங்க, அந்த திருப்தி மட்டும் போதும்னு சொல்லக்கூடிய பெரிய மனசு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நெசமாக சொல்கிறேனுங்க நிறைய இருக்குங்க. அனுபவபூர்ணமாக நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன்.
அந்த அடிப்படையில் சொல்கிறேன், கும்பராசிக்காரங்க இந்த நேரத்தில் பிரமாதமான வாழ்க்கை வாழ போகிறீங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. என்னைக்கோ நீங்கள் செய்த புண்ணியம், என்னைக்கோ நீங்கள் போட்ட விதை இந்த தருணத்தில் மிகப்பெரிய விருட்சமாக வரப்போகுது. இதில் மாற்று கருத்து இல்லை. சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க, காதில் தேன் பாயிற மாதிரி இருக்குதுங்க, நடக்க மாட்டேங்குது. ஐயா, இந்த பதிவு நீங்கள் சேவ் பண்ணி வைங்க, டவுன்லோட் பண்ணி வைங்க. 13 மாதம்தான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேனுங்க. 2.5 வருடத்துக்கு நான் பலன் சொல்லலை. புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும் பொழுது, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும் பொழுது ஒரு 1.5 வருடத்துக்கு உண்டான பலன் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். 2026 மே மாதம் வரைக்கும் மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன விஷயம் நடக்கலைன்னா தயவு செய்து என் வீடியோவே பார்க்காதீங்க. இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிடுங்க. சரிங்களா? ஏன்னா இது 100% ஆதாரபூர்வமாக உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு நான் பலன் சொல்லியிருக்கிறேனுங்க. நிச்சயமாக நடக்கும். அதுபோக கும்பராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த பதிவு உண்மையிலேயே பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.